வேளச்சேரியில் மனநலத்தை மையமாக கொண்டு 100 மணி நேரம் விழிப்புணர்வு உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வேளச்சேரியில் அமைந்துள்ள பாண்டோரிகாஸ் தி பாக்ஸ் என்ற இடத்தின் நிறுவனர் ஸ்ரீ பிரதா முரளிகிருஷ்ணன் அவர்கள் தங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்புடன் 600க்கும் மேற்பட்ட கலைஞர்களை ஒருங்கிணைத்து ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 5 வரை தொடர்ச்சியாக 100 மணி நேரம் மனநலத்தை மையமாக கொண்டு பாடல், நடனம், கவிதை, கதை சொல்லல், மருத்துவ மன ஆலோசனை மற்றும் பல்வேறு கலைகள் மூலம் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தி விழிப்புணர்வு மூலம் உலக சாதனை படைக்க உள்ளனர். இந்த நிகழ்வில் காவல்துறை அதிகாரிகள், திரைப்பிரபலங்கள், மனநல ஆலோசகர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். இந்த உலக சாதனை நிகழ்வு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் பதிவு செய்யப்பட உள்ளது. இதனை லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவன தலைவர் ஜோசப் இளந்தென்றல் அங்கீகாரம் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்க உள்ளார். இந்த நிகழ்வினை தலைமை நிர்வாகி இலக்கியா முன்னிலையில் நிர்வாகிகள் ஜெய் அரவிந்த் மற்றும் விக்னேஸ்வரன் ஆகியோர் 100 மணி நேரம் தொடர்ந்து கண்காணிக்க உள்ளனர் மற்றும் நிர்வாகிகள் ஆய்வு செய்ய உள்ளனர். உலகில் முதல் முறை 600 நபர்கள் 100 மணி நேரம் மனநல விழிப்புணர்வை ஏற்படுத்திய முதல் நிகழ்வு என்ற பெருமையை தமிழ்நாடு பெற உள்ளது.
தெரியல, நீயும் வேற நானும் வேற, அம்மா அப்பா சொல்லிட்டாங்க நம்பாம.
உந்தன் கையில் நானும் கூடும் நேரம் என விட்டு செல்லாதே. கண்ணே கண்ணே, நீளும் காலம் வேண்டும்.
கொட்டி தீர்க்கவா, ஒரு முட்டாள் நேரமா உன்னை சுத்தி வாழவா.
You need to celebrate your artist, celebrate your artist. Wow. Oh, Rihanna, right? Guys, one kind request, whatever you're doing, while a performer is performing, make sure to remain silent, right? While the artist is performing, remain silent. While the other times happen, you do whatever you have to do. Also, we have crossed our first to the next artist. Guys, remember, any artist can perform multiple times. You can perform different pieces. You can perform. Right now, taking photos over there. So that person wanted to do a collaborative performance with you. Yeah, not baby, the person next to him.
Ashwin on the beats.
All right.
வணக்கம். இங்கே வேளச்சேரியில் வந்து பேண்ட்ரியாக்ஸ் பாக்ஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு மூலயமா ஒரு மிகப்பெரிய ஒரு உலக சாதனையை வந்து ஸ்ரீபிரதா அப்படின்றவங்க வந்து முன்னெடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உலகத்தில் வந்து முதல் முறையாக 100 மணி நேரம் வந்து பல்வேறு கலைகளை உள்ளடக்கி, எப்படி சொல்கிறதுனா சிங்கிங், டான்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஆர்டிஃபிஷியல் எக்ஸ்ப்ரெஷன் இதெல்லாம் கொடுத்து ஒரு புதிய ஒரு உலக சாதனையை வந்து இன்றைக்கி இங்கே கொண்டு வந்திருக்காங்க. உலகத்தில் முதல் முறையாக 100 மணி நேரம் வந்து மனநலத்தை மையப்படுத்தி நடக்கிற உலக சாதனை இதுதான். இது வந்து கரெக்டாக ஒரு 2:20க்கு இது தொடங்கியிருக்காங்க. இது ஆகஸ்ட் 5 வரைக்கும் நடைபெறவிருக்கு. இது கரெக்டாக 100 மணி நேரம் முடிகிற பட்சத்தில் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அவங்களுக்கு உலக சாதனை வழங்கி கௌரவிக்க இருக்குது.
இது வரைக்கும் எவ்வளோ பேர் இதை வந்து பங்கேற்கிறதுக்காக அப்ளை பண்ணியிருக்காங்க சார்?
நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா 600+ வந்திருக்காங்க. 600 பேர் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதியிலேருந்து வந்திருக்காங்க. வயது வித்தியாசம் இல்லாமல் வந்திருக்காங்க. மினிமம் ஒரு 10 வயதுலேருந்து தொடங்கி 77 வயது வரைக்கும். இப்போ சமீபத்தில் ஒருத்தர் 77 வயது நிரம்பிய நபர் தான் உலக சாதனை படைச்சிட்ருக்காங்க. ஸோ மொத்தத்தில் ஒரு 600 பேருக்கு மேலே வந்திருக்காங்க. வணக்கம். இங்கே வேளச்சேரியில் வந்து பேண்ட்ரியாக்ஸ் பாக்ஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு மூலயமா ஒரு மிகப்பெரிய ஒரு உலக சாதனையை வந்து ஸ்ரீபிரதா அப்படின்றவங்க வந்து முன்னெடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உலகத்தில் வந்து முதல் முறையாக 100 மணி நேரம் வந்து பல்வேறு கலைகளை உள்ளடக்கி, எப்படி சொல்கிறதுனா சிங்கிங், டான்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஆர்டிஃபிஷியல் எக்ஸ்ப்ரெஷன் இதெல்லாம் கொடுத்து ஒரு புதிய ஒரு உலக சாதனையை வந்து இன்றைக்கி இங்கே கொண்டு வந்திருக்காங்க. உலகத்தில் முதல் முறையாக 100 மணி நேரம் வந்து மனநலத்தை மையப்படுத்தி நடக்கிற உலக சாதனை இதுதான். இது வந்து கரெக்டாக ஒரு 2:20க்கு இது தொடங்கியிருக்காங்க. இது ஆகஸ்ட் 5 வரைக்கும் நடைபெறவிருக்கு. இது கரெக்டாக 100 மணி நேரம் முடிகிற பட்சத்தில் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அவங்களுக்கு உலக சாதனை வழங்கி கௌரவிக்க இருக்குது.
இது வரைக்கும் எவ்வளோ பேர் இதை வந்து பங்கேற்கிறதுக்காக அப்ளை பண்ணியிருக்காங்க சார்?
நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா 600+ வந்திருக்காங்க. 600 பேர் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதியிலேருந்து வந்திருக்காங்க. வயது வித்தியாசம் இல்லாமல் வந்திருக்காங்க. மினிமம் ஒரு 10 வயதுலேருந்து தொடங்கி 77 வயது வரைக்கும். இப்போ சமீபத்தில் ஒருத்தர் 77 வயது நிரம்பிய நபர் தான் உலக சாதனை படைச்சிட்ருக்காங்க. ஸோ மொத்தத்தில் ஒரு 600 பேருக்கு மேலே வந்திருக்காங்க.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.